வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. ஓம் சரவணபவாய நமக. நமது ஆறுபடை அருள் YouTube channel முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய ஆறுபடை வீட்டின் திருப்புகழில் வந்து பார்த்தீங்கன்னா, முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ், ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி திருப்புகழ், ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை ஏன் நான் ஒரு ஒரு பதிவில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக இன்றைக்கி தான் நம்ம பதிவை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியாது. அதனால தான் நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு பதிவில் நான் சொல்கிறேன். சரி வாங்க, நம்ம விநாயகர் துதியை பார்த்துட்டு டைரெக்டாக திருப்புகழ் பதிவு வந்து பார்த்துடலாம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தமசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கினென முனுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி மங்கையழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முளையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவு மழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேறொடு மடிய அடுத்தீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
இந்த திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எந்த படை வீடுன்னு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பழனி திருப்புகழில் 27வது திருப்புகழாகத்தான் கொடுத்துருக்காங்க. இந்த திருப்புகழ் வந்து எனக்குமே மிகவுமே பிடித்த ஒரு திருப்புகழ். நான் அடிக்கடி கேட்டு பழக்கம் இருக்கிறது. நீங்களும் இந்த திருப்புகழ் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம பழனி திருப்புகழ் வந்து பார்க்கலாம்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதுமன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெருவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுன்ற நடிசேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே யணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
அப்பாடி, ஒரு வழியாக நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானும் பாடிட்டேங்க. நான் அதிகமாக கேட்டு தான் பழக்கம் இருக்குது. நமக்கு பாடுற பாடலுக்கும் அந்த ராகத்துக்கும் நமக்கும் ரொம்ப தூரம். ஏதோ என்னால் முடிஞ்சது நான் வந்து உங்களுக்கு பாடி காட்டியிருக்கேன். திருப்புகழ் பதிவு மூலியமாக இந்த பாடலை பாட வாய்ப்பு கொடுத்த நமது முருகப்பெருமான் ஐயாவிற்கு மனமார்ந்த நன்றிகளை வந்து நான் சொல்லிக்கிறேன். சரி வாங்க, அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் வந்து பார்க்கலாம்.
குமரகுரு பரமுருக குகனே குரச்சிறுமி கணவ சரவண நிருதர் கழகா பிறைச்சடையர் குருவென நலுரையுதவு மயிலா என தினமும் உருகாதே. குயில்மொழி நன் மடவியர்கள் விழியா லுருக்குபவர் தெருவில நவரத மனமெனவே நடப்பர் நகை கொளுமவர்களுடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும். தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முளையிலுறு துகில் சரிய நடுவீதி நிற்பவர்கள் தனமிளியர் மனமுரிய நழுவா உழப்பியர் கண் வளையாலே. சதி செய்தவரவர் மகிழ அணைமீ துருக்கியர்கள் வசமொழுகியவரடிமை என மாதரிட்ட தொழில் தனிலுழலு மசடனையு நடியே வழுத்த அருள் தருவாயே. சமரமொடு மசுரர் படைகமீ தெதிர்த்த பொழு தொரு நொடியில் அவர்கள் படை கெடவே லெடுத்த வனிதனில் நிருதர் சிரமுருள ரணத்தூள் படுத்திவிடு செருமீதே. தவணமொடு மலகை நடமிட வீர பத்திராக லதிர நிணமொடு குருதி குடி காளி கொக்கரிசை தசையுணவு தனின் மகிழ விடுபேய் நிரைதிரள்கள் பல கோடி. திமிதமிட நரி கொடிகள் கழுகாட இரத்த வெறி வயிரவர்கள் சுழல ஒரு தனியா யுதத்தை விடு திமிர தினகர அமரர் பதிவாழ்வு பெற்றுலவு முருகோனே. திருமருவு புயனயனொடயிரா வதக்குரிசிலடி பரவு பழனி மலை கதிர்காம முற்றுவளர் சிவசமய ஆறுமுகவ திருவேரகத்திலுறை பெருமாளே.
ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.